Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. ஸோ மஹன்யாஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மஹன்யாஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம். ஸோ டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே வந்து ஃபேன்சி வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Eight thousand, nine thousand, ten தௌசண்ட்னு காஸ்ட்லியான வெரைட்டிஸ், ஆனால் ரொம்பவே வந்து ஒர்த்தான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து கட்டிட்டு போகிறோம் அப்படின்னா யூனிக்காக தனித்துவமாக தெரியும். ஸோ அந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காட்டுங்கண்ணே, வாங்க ஒவ்வொரு சாரீ கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அழகான ஒரு க்ரீன் ஷேடட். இது வந்து முந்தானை. ஆ ஓகேண்ணே, இது வந்து முந்தானை. சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை கொடுத்துருக்காங்க. ஆ ஓகே, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு காட்டுங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி ஷேடடில் கொடுத்துருக்காங்க, டபுள் ஷேடடில்.
கைக்கு ஃபேன்சியாக டிசைன்.
கைக்கு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ நல்ல ஒரு கிராண்ட்னஸோடு இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இது நல்லா கிராண்டாக வந்து நான் தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான சாஃப்ட் சில்க்லேயே வந்து ஃபேன்சி லுக் சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஓகேண்ணே, இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம எல்லா வெரைட்டிலையும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே த்ரெட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜரி வர மாதிரியான டைப்பும் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் வேறு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் பார்த்துருப்பீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் ஃபேன்சியான லுக்கில் இது பாருங்கள், அந்த ரெயின்போ ஜரி மாதிரி கலர் ஜரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, நான் ஷைனிங்கோட. ஓகே, இது சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பிங்க்கில் வித் வந்து ப்ளூ பார்டர், முந்தான ப்ளவுஸு.
இது ஒம்பது ஐநூறு.
இது வந்து பார்டர்லெஸ் சாரீங்க. இது வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சஸில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. ஓகேண்ணே, ஸோ எனக்கு ரேட்லாம் பிரச்சனை இல்லை, குவாலிட்டி ஸ்டஃப் செம்மையாக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். அடுத்த சாரீ பாருங்கள். ஸோ இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன்ஸு த்ரெட்டானே.
ஆமாம், திருட்டு.
ஸோ த்ரெட்டில் இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு க்ரீன் ஜரியும் சில்வர் ஜரியும் வருது பாருங்கள். இது முந்தான, இது ப்ளவுஸ். ஓகேண்ணே, ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து கிரே வித் ப்ளூ காம்பினேஷன். இது வந்து முந்தான சிந்தாமணி ப்ளூவில் உங்களுக்கு முந்தானையும் பார்டரும் வந்துருச்சு. சாரீ ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க.
இந்த பார்டரில் ஃப்ளவர் மாதிரி,
ப்ளவுஸு பார்டரில் என்னென்ன அந்த மாதிரி ஃப்ளவர் ஜரி கொடுத்துருக்காங்க.
ஃப்ளவர் மாதிரி, ஃப்ளவர் டிசைன்.
ஸோ மாதிரி ஃபேன்சி லுக்கில் இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ப்ளவுஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. ஸோ நல்லா கிராண்டியராக நீங்கள் ஃபங்க்ஷனில் வந்து சாரீஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம கிராண்டாகவும் ஒரு தனித்துவமாகவும் ஒரு அழகாக என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி காட்டக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீஸ் தான் இது.
ஓகேண்ணா, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இது முந்தான.
டெம்பிள் பார்டர், அந்த பார்டர் டிசைன் உள்ளே வரும்போது அந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த டிசைன் வந்து அப்படியே கூடிக்கிட்டே போகுது பாருங்கள், கிராஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
கிராஸ் டைப்.
ஓகே, இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேண்ணா, ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே, ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிரிண்ட் சில்க் லுக்கில் வந்து உங்களுக்கு பார்டரில் வந்து அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான சாரீ ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஜரிகையும் உங்களுக்கு வந்துடுது. இது ப்ளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி. ஸோ இது எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேறு கடையில் தேடி அலைஞ்சாலும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு வெரைட்டிஸ் நம்ம மஹன்யாஸில் வச்சுருக்காங்க. இது முந்தானை. ஓகே, இந்த முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் பாருங்கள்.
அதில் டெம்பிள் பார்டர்
இது ச இதுவும் டெம்பிள் டிசைன் தான். ஓகேண்ணே, ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதுதான் blouse. Okay, so colour combination ரொம்ப நல்லா இருக்குது. கிரே வித் ரெட் காம்பினேஷன் பார்த்தோம். அதை தொடர்ந்து அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். செம்ம கிராண்டாக இருக்குது. இது முந்தானை. ஓகே, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் ஷேடட் பேக்ரவுண்ட் கொடுத்து ஜரி வருது. இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ இது முந்தானை. சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா, ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ இது ப்ளவுஸு. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் வித் ஒரு எல்லோயிஷ் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரீ லுக் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் வருது. இது முந்தானை.
காப்பர் கோல்டு முந்தி.
ஓகே, முந்தி வந்து உங்களுக்கு கோல்டில் வந்துடுது. ஒரு மாதிரி எல்லோயிஷ் கோல்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே, ப்ளவுஸ் காட்டுங்க. இது வந்து ப்ளவுஸு. கைக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ளூவில் வந்துடுது. ஸோ ஒரு ட்ரிபிள் கலர் காம்பினேஷன் மாதிரி உங்களுக்கு மூணு கலர் கலந்து இந்த சாரியில் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து புதுமையாக இருக்குங்க. ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இது வந்து முந்தானை. ஓகேண்ணே, இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஆரஞ்சு வித் ஒரு காஃபி ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. பிளாக் கிடையாதுங்க, அது மாதிரி காஃபி ப்ரௌன்.
Coffee colour, coffee colour.
என்னென்ன ஆ coffee brown. ஓகேண்ணே. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய கலர்
இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மல்டி கலர் மாதிரி.
இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க, எல்லா கலர்ஸும் வர மாதிரி. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான் இது. ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி வந்துடுது. ஓகேண்ணே. ஸோ உங்களுக்கு த்ரெட்டில் வந்து உங்களுக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பேட்டர்னில். ஜரியும் வருது, த்ரெட்டும் வருது. ரொம்ப கிளாஸியான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். இது உங்களுக்கு வந்து டார்க் ப்ரௌனோட வித் பிங்க் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. பார்டர்லையும் உங்களுக்கு ஜரி வருது, முந்தானையிலையும் ஜரி வருது. ப்ளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி நான் காமிச்சதில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. அழகான மைல்டு எல்லோ பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது சாரீ. இது ப்ளவுஸுங்க, கைக்கு அழகாக பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸையும் டீட்டெயில்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதிலே கலர்ஸ் பாருங்கள். இது முந்தான சாரியில் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி மல்டி கலராக வந்துடும். ஓகேண்ணே. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். இது ஒரு வெரைட்டிங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டெம்பிள் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஓகேண்ணே. ஸோ எல்லாமே சாஃப்ட் சில்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம மஹன்யாஸில். இது பாருங்கள், அந்த பார்டரில் முந்தானெல்லாம் அந்த பிரிண்டட் சில்கோட டிசைன் வர மாதிரியான டிசைன் உங்களுக்கு பார்டர்லையும் ப்ளவுஸ்லையும் வந்துடுது. இது முந்தானங்க, கோல்டன் ஜரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய ஜரிகை கொடுத்துருக்காங்க. காப்பர்லையும் பிங்க் காப்பர்லையும் வந்துடுது. ஓகேண்ணே. இது வந்து ப்ளவுஸ் பார்டரில் வரக்கூடிய டிசைன் ப்ளவுஸ்லேயும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகும்போது கண்டிப்பாக வந்து கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு எங்கே எடுத்த அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.